Okay, Ajith பவாருக்கு வந்தீங்களா? இப்போ எங்க எங்க விட்டீங்க? நான் அது தொடர்பா என்னோட கருத்தை ஏற்கனவே தெரிவிச்சிட்டேன். அதான் சொல்றேன், என்னோட கருத்தை நான் தெரிவிச்சிட்டேன்.
ஒரு மன்னிப்பு.
நான் என் கருத்தை ஏற்கனவே தெரிவிச்சிட்டேன். என் கருத்தை ஏற்கனவே தெரிவிச்சிட்டேன்.
சொல்லக்கூடாதுன்னு இல்ல.
I already told my answer, enough.
திருப்பு வருது.
நான் திருப்பியும் சொல்றேன்.
அவர் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்றாரு.
நான் திருப்பியும் சொல்றேன்.
அடுத்து சொல்றேன், நான் சொல்றேன்.
திருப்பியும் சொல்றேன்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.
பாஜகவின் மகளிர் அணி தேசிய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு வானதி சீனிவாசன் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
டேய், நான் உனக்கு வணக்கம் சொல்ல பட்டாணியை தின்னுகிட்டு இருக்கேன். என்னடா இவ்வளவு இறக்கி காட்டுறேன், இதே எட்டி பாக்குற? தின்னுட்டு போடா.
எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு 2 ஆண்டுகள் மகளிர் அணி தலைவரா இந்தியா முழுக்க பயணம் பண்றீங்க. எப்படி இருக்கு இந்த பயணம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும்போது
இந்த அரசியல் அதிகாரம் குறிப்பா வந்து சட்டமன்ற உறுப்பினரானதுக்கு பின்னால நிறைய மக்களுக்கு வந்து உதவி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிறைவும் இருக்குது.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
இந்தியா முழுக்க பயணம் பண்றீங்க, சென்னையில அவ்வளவா உங்களை பார்க்க முடியுது இல்ல.
சென்னை என்னை போடா வெண்ணெய் என்றது.
உண்மைதான். தமிழ்நாட்டுக்கு வரும்போது என்னோட கவனம் முழுக்க தொகுதியில இருக்கு.
மரியாதையாக சொல், எங்கே போயிருந்தாய்?
மன்னிக்க வேண்டும் அண்ணா, வரும் வழியில் சீர்காழியில் எனது சித்தப்பா வீட்டில் உண்டு 2 நாட்கள் விழாவை சிறப்பித்து விட்டு வந்தேன்.
முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இங்க பேசிக்கிட்டு இருக்கா?
அவர் அப்படி கிடைத்தால் இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கறத சொன்னதை நீங்க ஏதோ வாக்குறுதியாவே கொடுத்த மாதிரி வந்து சொல்லியிருக்கீங்க. அது தவறு அப்படிங்கிற அர்த்தத்துலதான் நான் சொல்லியிருந்தேன்.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ. போடா.
கருப்பு பணம் பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதை இங்க இருக்கிற சாமானியர்களுக்கு, இங்க இருக்கிற பொதுமக்களுக்கு 15 லட்சத்துல இருந்து 20 லட்சம் வரைக்கும் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
இந்த மாதிரி
அதே நரேந்திர மோடி இன்னொரு கூட்டத்திலே சொல்றாரு, கொடுப்பேன், கருப்பு பணத்தை மீட்டு வந்து கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்ப ரெண்டுமே ஒண்ணுதானே?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
பிரதமர் அப்படி நீங்க சொல்லக்கூடிய அர்த்தத்துல அவர் சொல்லலைங்கிறதா என்னோட நிலைப்பாடு.
சரி, கருப்பு பணத்தை மீட்போம்னு சொன்னார்ல, மீட்டிங்களா?
அன்னைக்கு என்னமோ மப்ல சொல்லிட்டேன்டா. வரவனுங்களை வர பார்த்தா ரெண்டு ஆட்டம் ஒரே நேரத்துல முழுங்குற மாதிரி தெரியுதுடா. எப்பா நான் வரப்ப நாள்.
இது சிங்கம் சிங்கிளா தான் போகும்.
அதானி குறித்து பேச மாட்டீங்களே நாடாளுமன்ற?
அதானி குறித்து பேசுறதுக்கு என்ன இருக்கு?
என்ன இருக்கா?
என்னடா இல்ல,
எல்லாத்துக்கும் நாங்க வந்து பதில் சொல்லணுங்கிறது அவசியம் இல்ல.
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
பிரதமர் மோடி அவர்களுக்கும் அதானி அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் எங்காவது ஒப்பந்தத்தை பாத்தீங்களா?
எஸ் பாஸ், அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க.
உன்னை பார்த்தே சந்தோஷம். என்னடா நட்பு, இந்த காலத்துல இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
இல்ல, தனிப்பட்ட முறையில பிளைட்ல அவர் கூட
பிளைட்ல ஒன்னா போனான்னு சொன்னா உடனே வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ரெண்டு பேரும் தொழில பார்ட்னர்னு சொல்லிடுவீங்களா?
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல, அதான் கேக்குறேன்.
நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
உதாரணத்துக்கு ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு இந்தாங்க இந்த துறைமுகத்தை நாங்க இன்னைக்கு கொடுத்துறோம்.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
2000 கோடி முதலீடு பண்ணுங்க, துறைமுகத்தை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம்.
உங்க ஒப்பனம் வந்து காசு கொடுப்பான்.
பொதுத்துறை நிறுவனத்தை நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன், நஷ்டம் வருது, யார் பொறுப்பு?
அதுதான் கேக்குறேன். சோ ஒரு பொதுத்துறை நிறுவனத்தோட நஷ்டம் லாபம் இதையெல்லாம் பார்த்து
நான் ஏமாத்துறேன், நான் போலி கணக்கு காட்டுறேன்.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
அப்ப அரசாங்கம் எவ்வளவு நடவடிக்கை எடுக்கும்ல?
கட்டாயம் எடுக்கும். நீங்க வந்து போலி நீங்க என்னங்க you are talking in the air.
எடுப்பீங்க?
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவத்த கேட்கலாமா வேணாமா?
அவர் எலெக்ஷன் நிக்கும் போது எல்லாரும் அவரை முதுகுல குத்துனாங்க. RSS தாங்க அம்பேத்கர் அவர்களுக்கு உதவியே பண்ணுச்சு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு விஷயம், அதாவது இந்து கோட் பில் கொண்டு வரும்போதுதான் அம்பேத்கர் ஒரு எதிர்ப்பு வருது.
நான் திருப்பியும் சொல்றேன்,
சொல்றேன்.
திருப்பியும் சொல்றேன்.
அந்த ஒரு நிமிஷம் கங்கா சந்திரமுகியா மாறினது நான் உணர்ந்தேன். அவளை சுயநினைவுக்கு கொண்டு வர்றதான்.
நீங்க அந்த ஸ்டேஜ் ஹிஸ்டரியில போயிட்டு அதுக்கெல்லாம் எங்கிட்ட பதில் கேட்டீங்கன்னா I am not here to answer.
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும். மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி. இருங்கடா, நானும் காது வரைக்கும் மீசி வச்சுக்கிறேன். ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
இல்ல, நீங்க தான் அம்பேத்கரை கோட் பண்றீங்க.
நான் திருப்பி சொல்றேன், அம்பேத்கர் ராஜினாமா பண்ணதுக்கு நாங்களோ இல்ல எங்களோட இயக்கங்கள் தொடர்பு இருக்குன்னு சொல்றதை முற்றிலுமா நாங்கள் மறுக்கிறோம்.
அடிச்ச
சொல்லக்கூடாதுங்க. உனக்கு 5 ரூபா வேணுமா வேண்டாமா?
வேணும்டா.
அப்ப சொல்லு.
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
உனக்கு வேற வேலையே இல்லையாடா?
அம்பேத்கர் தான் இஸ்லாமியர்கள் மீது திணிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
சரி, யாரையும் திணிக்கலீங்க. இந்த நாட்டுல யார் மேல திணிக்க முடியும்?
என்ன அளவு பேசுறாங்கன்னு ஒரு அளவும் புரிய மாட்டேங்குதே. இப்படியோ எழவு விடாம இருந்தா சரிதான்.
உனக்கு எவ்வளவு வாட்டி சொன்னாலும் புரியாதா?
முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, பாஜக ஒரு பயத்துல இருக்காங்க, மோடி ஒரு பயத்துல இருக்காரு.
ஆமாமா, ரொம்ப நடுங்கிட்டு இருக்காங்க திமுக பார்த்து.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
இந்த பயம் அவருக்கு வந்த பயத்தை அவர் வந்து ஐயோ உனக்கு பயம்னு சொல்றாரான்னு தெரியல.
பயந்துட்டப்பா.
பாக்காதீங்க, மிரட்டி பாக்காதீங்க, என்னென்னவோ சொல்லி சொல்லி புதுசு புதுசா வசனம் எல்லாம் பேசுறாரு. முதல்ல அவர் தமிழ்நாட்டை கவனிக்கட்டும், தமிழ்நாட்டோட அரசியலை கவனிக்கட்டும், அவரோட அமைச்சர்கள் கவனிக்கட்டும்.
பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு.
மண்ணாங்கட்டி மண்டையிலே ரெண்டு போட்டுனா.
ஏன் இந்த அடி, எதுக்கு இந்த பிரளயம்?
அவர்களுடைய கூட்டம் முழுக்க முழுக்க பாஜக எதிர்ப்பான
முதல் இலக்கு பாஜக எதிர்ப்பு.
யார் அங்க காலங்காத்தால எரும மாடு மாதிரி கத்துறது?
இவர்தாங்க.
மக்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் மீதான ஈர்ப்புங்கிறதோ அவரோட பாப்புலாரிட்டிங்கிறதோ நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருதே தவிர குறையில. ஒன்று
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
கர்நாடகால காங்கிரஸ் வெற்றி இல்ல.
கர்நாடகால காங்கிரஸ் வெற்றி தான். நாட்டினுடைய பிரதமர் தேர்தல் அப்படின்னு வருகின்ற பொழுது நீங்க பாப்பீங்க.
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன் தெரியலடா.
ஒண்ணும் பண்ண வேண்டாம், அது தானா நடக்கும். நீங்க சீக்கிரம் தூங்கண்ணே, எனக்கு வேலை இருக்கு.
இல்ல, பாஜக செல்வாக்கு அதிகரிக்குதுன்னா தேசியவாத காங்கிரஸ் வந்து எதுக்கு அஜித் பவாருக்கு பதவி கொடுக்கணும்?
உங்ககிட்ட யாரு வந்தாலும் நீங்க நாளைக்கு நீங்க வந்தீங்கன்னா கூட என் கட்சியில சேர்த்துக்குவோம். நாங்க என்ன கட்சியில சேர்த்த மாட்டோம் சொல்லுவோம். ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்கும்?
நான் ஊழல்வாதியா இருந்தாலும்.
ஓகே, அதனால அஜித் பவாருக்கு வந்தீங்களா? இப்போ எங்க எங்க விட்டீங்க?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
பொதுவா அண்ணாமலைக்கும் உங்களுக்குமே ஒரு டேர்ம் சரியில்லை அப்படின்னு பேசப்படுது.
நீங்க நான்
அவர் எதிரணின்னு சொல்லும் போது
பாத்துட்டே இருக்கேன், இஷ்டத்துக்கு என் தம்பியை திட்டிட்டே இருக்கீங்க. என் தம்பி ஒண்ணும் அப்படிப்பட்டவன் இல்ல. என் தம்பியை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
நான் கேக்குறேன், நீங்க வந்து ஊடகங்கள் வந்து அவருக்கு இவருக்கு ஆகாது, இவருக்கு அவருக்கு ஆகாது, உண்மையே இல்லாத விஷயத்தை கூட நிறைய தடவை ஊடகங்கள் வெளியிடுவாங்க.
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது. அப்படின்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி.
என்ன இளவு பாலிசோ?
சுப்பிரமணிய சாமி சமீபத்துல வந்திருந்தாரு. தமிழ்நாட்டுல பாஜக இருக்கா, எங்க இருக்குன்னு கேட்டாரு.
ஏய், இதுக்கெல்லாம் இந்த மன்மது ஐயா கையில சிக்கனா தானடா நாங்கெல்லாம் பறந்துற மாட்டோம்.
அவர் வந்து எங்களோட கட்சியோட எம்பியா இருந்தவர். அவர் பல்வேறு சமயங்கள்ல பல்வேறு கருத்துக்களை வெளியிடுறாரு. அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்றது சரியா இருக்காதுன்னு.
அண்ணே, ஊர்ல பெரிய மனுஷன் நீங்களே எப்படி பேசலாம், வந்து பேசி விடுங்கண்ணே.
அண்ணே,
இவ்வளவு பேரை விட்டுட்டு உன்னை மட்டும் கண்டிச்சு கூப்பிடுறாங்களா? போய் கிட்ட நின்னு பேசி முடிச்சு கொடுங்க.
எனக்கு தெரியாதுங்க.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்ல.
நீங்க ஒரு மேடை பேச்சு நீங்க
நான் அது தொடர்பா என்னோட கருத்தை ஏற்கனவே தெரிவிச்சிட்டேன்.
கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தீங்க.
அதான் சொல்றேன், என்னோட கருத்தை நான் தெரிவிச்சிட்டேன்.
ஒரு மன்னிப்பு.
நான் என் கருத்தை ஏற்கனவே தெரிவிச்சிட்டேன். என் கருத்தை ஏற்கனவே தெரிவிச்சிட்டேன்.
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு?
கருத்து தெரிவிச்சிருந்தாலே இதை சொல்லக்கூடாதுன்னு இல்ல.
I already told my answer. Enough.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
நலமா?
நல்லா இருக்கமா.
பிஜேபியில எல்லாம் நலமா?
எல்லாம் நலம்.
அப்படியா?
ஐயா வாய பாரு, வள்ளல்ல.
பாஜக சில பேர் வந்து அதிமுக விமர்சிக்கிறதோ, நாங்க தான் பெரிய கட்சி தெரியுமா, நாங்க தான் எதிர்கட்சி தெரியுமான்னு சொல்றதுதான் பிஜேபி வழக்கு வழி நினைச்சு.
இல்ல, நிச்சயமா இல்லம்மா.
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
அமர் பிரசாத் ரெட்டி அப்படின்னு ஒருத்தர் வந்து ட்வீட் போடுறாரு. நீங்கெல்லாம் 4 வருஷமா 420 இருந்தது தெரியாதா? நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் தமிழ்நாட்டுல, அடுத்தது ஈரோட்ல உங்க கோட்டையெல்லாம் தகர்ந்ததை நாங்க பாக்கலையான்னு டைரக்டா எடப்பாடி பழனிசாமி அவர்களை அட்டாக் பண்ணி போடுறாரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
அது என்ன பார்க்கப்படுதுன்னா, அவர் வந்து மாநில தலைவரோட குரலா பார்க்கப்படுறார். அப்போ ஒண்ணு வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். எதுவுமே இல்லாம அப்படியே இருக்கும்போது
நீ எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கடா. நீ யாரா, எங்க இருந்துடா வர்ற? உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்டா. கண்ணை மூடிக்கோ.
யூடியூப் சேனல்ஸ் அப்படிங்கும்போது பார்ட்டியோட தரப்பு சொல்றதுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் இருப்பாங்க. இந்த மாதிரி மற்ற நபர்கள் அவங்களுக்கு எந்த இடத்துல அனுமதி இருக்கு, எந்த இடத்துல அனுமதி இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
அட அறிவிட்டன உங்களுக்கு உனக்கு ஒண்ணுமே தெரியலையா? உனக்கு
யாருக்கு பர்மிஷன் இருக்கு இல்லைன்னு உங்களுக்கே தெரியலன்னா, நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், தேசிய அளவுல பொறுப்புல இருக்கீங்க. அப்போ என்ன மெசேஜ் அது என்ன தெரியும்?
இல்லைன்னா
இது ஏதோ காமெடி பேசுறா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
மாநில தலைவர் வரிக்கு வரி சொல்றாரு, நாங்க கோர் கமிட்டில எல்லாம் பேசி எல்லாரும் முடிவெடுத்து தான் நான் எல்லாத்தையும் செய்யறேன் அப்படிங்கிறாரு. அப்போ உங்களுக்கே வந்து யாருக்கு அதிகாரம் இருக்கு இல்ல அப்படிங்கிறது வானதி மேடம்க்கே தெரியலன்னா அப்ப கட்சி என்ன நிலைமை இருக்குன்னு நம்ம யோசிக்கணும்.
இல்ல
அமர் பிரசாத் ரெட்டி பேசுறது கட்சி ஏற்கலைங்கிறது தெரியுது. நடவடிக்கை எடுத்திருக்கணும், இல்ல அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கணும், எதுவுமே நடக்கல.
பார்க்கலாம், எல்லாமே ஒரே நீசருக்கு ரியாக்ஷன் அப்படிங்கிறது ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி
நடந்து 2 வாரம் ஆயிடுச்சு.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
மாநில தலைவருக்கும் அவரு கொஞ்சம் கர்நாடக எலெக்ஷன்ல பிஸியா இருக்காரு. அவருக்கு இருக்கக்கூடிய நாமளும் பாக்குறோம், ஒவ்வொரு நாளும் ப்ரோக்ராம்னு நிறைய ஓடிட்டு இருக்காரு.
தூத்துக்குடியில ஒருத்தர் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவரோட உருவப்படத்தையே எரிக்கிறார். அவரை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க சாயங்காலம். அடுத்த நாள் காலையில இல்ல இல்ல சஸ்பெண்ட் இல்ல திரும்ப சேர்த்துக்கிறோம். தெளிவில்லாம இருக்கும்.
ஆமா, எனக்குமே அது ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்தது, அதிர்ச்சியாவும் இருந்தது.
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல். நான் யாரு, என் பவர் என்னன்னு சொல்றேன்.
பிஜேபியில இருக்கிறவங்களுக்கு என்ன கூட்டணி அப்படின்னு வரும்போது எங்கிட்ட வந்து 20 ஓட்டு இருக்கா 30 ஓட்டு இருக்காங்கிறது இல்ல, அந்த 20 ஓட்டு 30 ஓட்டு உங்க வெற்றிக்கு உதவி இருக்குங்கிறது முக்கியம்.
உனக்கு எனக்கு தான் போட்டியே.
என்னடா இது இப்படி பண்ணா நீ எப்படிடா நாங்களாம் போட்டி?
கூட போட்டி போடு. ஆமா, நான் வர்றேன், அடுத்த வாரம் என் தம்பி வர்றான்.
தம்பியா?
சித்தப்பா பையன்.
ஆனா மாநில தலைவர் எல்லாருக்கும் பொறுப்பானவர். அவர் எனக்கும் எங்க மாநில தலைவர் தான். ஓகே, எனக்கு தேசிய தலைவர் தான் இருந்தாலும் நான் ஒரு எம்எல்ஏங்கிற முறையில் எனக்கு அவர் மாநில தலைவர்.
உன்னை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பா படிச்சிருக்காங்களே, நீ தாங்குவியா? தாங்குவேன். அதுக்கெல்லாம் ஒரு தராதரம் வேணும்யா. போயா போய் ரெண்டு மசாலா தோசை வாங்கிட்டோம்.
கட்சி இன்னுமே அதை கொஞ்சம் எச்சரிக்கையா டீல் பண்ணணும் அப்படிங்கறது என் கருத்து.
அப்போ அதிமுக சொல்றது சரிதான் இல்ல? பிஜேபி பிரச்சனை இல்ல, அண்ணாமலை தான் பிரச்சனை.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
அண்ணாமலை தனிநபர் இல்லையே, எங்க கட்சியோட ஒரு மாநில தலைவர். கட்சியினுடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே ஒரு
சுத்தி சுத்தி பாருங்களேன், நம்ம கான்வர்சேஷன்ல எங்க போய் பொறுப்பு நிக்குதுன்னா அவர்கிட்ட தான் நிக்குது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஏன் இவர் மேல நடவடிக்கை எடுக்கல? அவர் தான் செய்யணும். ஏன் தூத்துக்குடியில நடக்குது?
நேச்சுரலா அப்படிதானே இருக்கும். நேச்சுரலா he is an executive.
எல்லாமே இவர்தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நீ இருடா, எங்க போற?
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
என்ன வேலை?
டிஸ்பிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம்.
பாரத பிரதமர் மோடி அவர்கள் உலக அளவிய ஒரு பெரிய தலைவரா இருக்காரு. ஆனால் அவர் ஒரு நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சிக்கு வருகின்ற பொழுது கூட தேசிய தலைவருக்கு அவர் முக்கியத்துவம் கொடுப்பாரு. தேசிய தலைவர் தான் அவருக்கும் தலைவர் என்று சொல்லுவார்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இன்னைக்கு சுத்தி பாருங்க, இபிஎஸ் உங்க மேல அதிருப்தியில இருக்காரு, ஓபிஎஸ் உங்க மேல அதிருப்தியில இருக்காரு. அப்போ கூட்டணியில இருக்க எல்லார்ட்டையும் அதிருப்தியை சம்பாதிச்சு நம்ம எப்படி கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிறது.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
ஒன்று, எல்லாத்துக்கும் அவங்களோட பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்க சொல்யூஷன் கொடுக்க முடியாது. இல்ல நாங்க
கொடுக்க முயற்சி செஞ்சு ஃபெயில் ஆயிட்டீங்களோ அப்படிங்கறதான்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஓபிஎஸ் அணியில இருக்கிற கூடியவர்களும் வெளிப்படையா பிஜேபி எதிர்த்து இப்படி எல்லாம் நீங்க பண்றீங்க, நீங்க ஏமாத்திட்டாரு அண்ணாமலை, இல்லை பிஜேபி ஏமாத்திடுச்சு அப்படின்னு பேசுறதை பார்க்க முடியுது. இபிஎஸ் அணியில கேட்கவே வேண்டாம், ஏற்கனவே போயிட்டு இருக்குன்னு தெரியும்.
நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம் புடிச்சுக்குவோம், என்ன வேணா பண்ணுவோம். அத கேட்க நீ யாரா?
மச்சனையும் தெரியாது எனக்கு.
பிஞ்சுடுமா.
கூட்டணியை உருவாக்குனது பிஜேபி. கொஞ்ச நாள் கழிச்சு கூட்டணி இல்லை, நோ இல்ல வேற கூட்டணி அப்படின்னு சொல்றது எல்லாமே ஒரு தேசிய தலைமையோட முடிவு.
அதுக்கும்
நான் திருப்பி நான் சொல்றேன், அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு நான் இங்க சொல்ல வரல, உதாரணத்துக்கு சொல்றேன்.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ.
பிஜேபியில மாசத்துக்கு ஒரு ஆடியோ, ஒரு வீடியோ, ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் ஏதாவது ஒண்ணு இப்ப சமீப காலமா பார்க்கும்போது
எல்லாம் ஒன்னால விஷம் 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 விஷம்
வலிக்கலையே. கருவா பயில.
உதயநிதி ஸ்டாலின் கூட விமர்சிக்கிறாரு, அது ஒரு ஆடியோ வீடியோ கட்சி, இதே தான் உங்களுக்கு வேலை, அவங்க இதே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அப்படி ஒரு இமேஜ் உருவாயிருக்கு.
அப்படி இமேஜ் ஏன் பிஜேபிக்கு மட்டும் வந்திருக்குன்னு எனக்கும் புரியல.
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் கோர்த்து விடணும் போல தோணும்.
கோர்த்து விடணுமா?
ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல வந்தேன்.
நாம வந்து நினைச்சுக்கிறோம், நம்ம இங்க விந்திய சாத்புராவை தாண்டினா எல்லாருமே ஹிந்தி பேசுறாங்கன்னு நினைச்சுக்கிறோம். அப்படி இல்லை. குஜராத்ல கூட ஹிந்தி தெரியாத இன்னைக்கும் ரூரல் மக்கள் இருக்காங்க. ஜார்க்கண்ட் போனோம்னா அங்க முண்டரி அந்த பாஷை உண்டு.
இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா என் வாயாலே உண்மையெல்லாம் புடுங்கிடுவீங்க போல. நான் வரணுங்க மாமா.
ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு எப்படி ஹிந்தி தான் அங்க எல்லாம் பேசுறாங்கன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோமோ அந்த மாதிரி நார்த்ல இருக்கிறவங்க எல்லாம் என்டையர் சவுத் இந்தியா ஒரு லாங்குவேஜ் பேசுறதா நினைச்சிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
ஹிந்தி அப்படிங்கிற மொழி மேல உங்களுக்கு இருக்கின்ற எதிர்ப்பு, இல்லைன்னா சில சமயம் அது மேல இருக்கிற வெறுப்பு. இங்க வேலை செய்ய வரக்கூடிய ஹிந்தி மக்களை பிராண்டிங் பண்ணீங்க. பானிபூரி, பீடாவாயன்
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னொன்னு பரதேசி.
இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாறு என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும். மூளை பஞ்சாயத்தை தீர்த்து விடு.
காலகாலமா இங்க வந்து அமைதியா தான் இருந்துட்டு இருக்காங்க. பீகார்ல உட்காந்துட்டு 4 பிஜேபி காரங்க ஒரு ஃபேக் வீடியோ தயார் பண்ணி வெளியே விட்டுட்டு தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய கிரைசிஸ் உண்டாக்கிட்டு அவங்க வெளியே போற அளவுக்கு அவங்க பயத்தை உண்டாக்கிட்டு நீங்க அப்புறம் வந்து திமுக செஞ்சது சரியில்லை, இல்ல அரசு சரியா கையாளலன்னு பிளேம் போடுறீங்க.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட்.
கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
இதுதான் உங்க திட்டமே அப்படிங்கிறாங்க. நீங்க பிஜேபியே இதை உருவாக்கி இன்னைக்கு நீங்க வந்து அரசு பிளேம் பண்றீங்க. முதலமைச்சர் சொல்றாரு, நான் முத நாள் வந்து பாஜகவுக்கு எதிராக எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்னு பிறந்தநாள் விழால பேசுறேன், அடுத்த நாள் இவங்க இந்த விஷயத்தை பத்த வைக்கிறாங்க.
Master plan.
திரு சீமான் அவர்கள் இதுல சொல்றாரு, இதுல வந்து வடமாநிலத்தவர்கள் இங்க வந்து இருக்கிறதுல பிஜேபி ஒரு அரசியல் ஆதாயத்தை பாக்குது. கோவை தெற்குல கூட வானதி அவர்கள் ஜெயிச்சதுக்கு வடமாநிலத்தவர்கள் ஓட்டு ஒரு காரணம் அப்படிங்கிறாரு.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
இல்ல, இப்போ ஆளுநர் வந்து உதாரணத்துக்கு ஆன்லைன் ரம்மி மசோதா வருது, ஆளுநர் கையெழுத்து போட மாட்டேன்னு திருப்பி அனுப்புறாருன்னா அது ஆளுநர் லீகல் சாட்டிஸ்பாக்சன் இதெல்லாம் மக்களுக்கு புரியுமா? பிஜேபி ஆன்லைன் ரம்மி சட்டத்தை வரவிடாம பண்ணுது அப்படிங்கிற ஒரு பார்வை போகும்.
இது நம்ம மக்களுக்கு சொல்லணும். ஒரு
நான் ஒரு டீயா உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
நீதிபதிகளுக்கு கூட அந்த வாய்ப்பு இல்லை.
இல்ல, அதுதான் சொல்றேன். அப்ப அதுக்கு அவர் அப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டாருன்னா அதுல லீகல் சேலஞ்ச் இருந்தா கவர்மெண்ட் ஃபேஸ் பண்ண போது, கோர்ட்டுக்கு போக போகுது, அதுல நிக்க போகுது.
பட் அவருக்குன்னு அவருக்குன்னு ஒரு டியூட்டி இருக்கு, அவருக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
எது ஆன்லைன் ரம்மி கம்பெனி எல்லாம் கூப்பிட்டு மீட் பண்றதா?
ஆன்லைன் கம்பெனி
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
பொறுத்திருந்து பார்ப்போம் 2024 என்ன நடக்க போகுதுன்னு.
பார்ப்போம்.
வானதி எங்கே, வளர்ச்சி எங்கே அப்படின்லாம் கேள்விகளை முன் வச்சிருக்காங்க.
எங்க எங்க அவ? அவ போயிட்டா. அவ காசா என்கிட்ட இருக்க, எப்படி அவ போவா? டேய், என் காசை அவ காசா எடுத்துட்டு போயிட்டா. பாப்பா இந்த காசை ஏன் காசு?
எங்க இருக்கீங்க? தொகுதியில் இல்லையா நீங்க?
நான் எங்க இருக்கிறேன் அப்படிங்கிறத என்னோட ஃபேஸ்புக், ட்விட்டர் இதை பார்த்தா யாரா இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம். வாடகை கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமாக்கா?
அசம்பிளியில இந்த பிரச்சனைகளுக்காக என்னோட குரல் ஒலிக்கிறது மட்டும் இல்ல, அமைச்சர்களை பாக்குறதும் தொடர்ச்சியா
சட்டமன்றத்தில் அது தொடர்பாக உங்களுடைய குரல் பதிவு
எல்லாமே, எல்லா பதிவுகளும் அதுல இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா? கூட்டெழுத்து சுருக்கெழுத்து என்னடா படிச்ச?
எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் அந்த மதத்தோட அடிப்படைவாதிகள், தீவிரவாத எண்ணம் கொண்டவர்கள் வருகின்ற பொழுது அதை நம்ம கண்டிக்கல அப்படின்னு சொன்னா அது இன்னும் பெரிய பாதிப்புகளை தான் ஏற்படுத்தும்.
எனக்கு இப்ப நேரம் சரியில்லை, அப்புறமா வந்து வச்சுக்கிறேன்.
புரிஞ்சுக்கிட்டா சரி.
என்ன ஜென்மமே தெரியல கத்துறா.
சோ இப்போ வானத்தையும் இங்கே வளர்ச்சியும் இங்கே அப்படிங்கறத ரொம்ப உறுதியா சொல்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அதுல மாற்று கருத்தே இல்ல.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்த மணிப்பூர் அந்த பெண்களுடைய வீடியோ, நீங்களும் அதை பத்தி உங்களுடைய ட்விட்டர்ல கூட கருத்து சொல்லியிருக்கீங்க.
ஏன் 20 வருஷமா கோமால இருந்தியா? எதுக்கு எந்திரிக்கிற, உட்காருப்பா.
மோடி அவர்கள் வந்து ரொம்ப கோபமா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எந்த மாநிலத்தில் எந்த அரசு இருக்கிறது என்பது முக்கியமல்ல, எல்லா மாநில முதல்வர்களும் மிக கடுமையான நடவடிக்கை எடுங்க, ஒரு குற்றவாளியை கூட தப்பிக்க விடாதீங்க. நம்ம
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
மே மாதம் நடந்த நிகழ்வு நேற்று தான் வெளியில வந்திருக்கு. கிட்டத்தட்ட 70 நாட்களா இந்த வீடியோ வரலைன்னா இப்பவும் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்காதா அப்படின்னா சமூக ஊடகத்தினுடைய பிரஷர் காரணமா தான் இது ரியாக்ட் பண்ணிருக்காங்களான்னு.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
நிச்சயமா எந்த இடத்துல வந்து குற்றம் நடந்தாலுமே நீங்க அதை ஒரு பக்கம் கவனிச்சீங்கன்னா நாடுகளுக்கு இடையான போரா இருக்கட்டும், ஒரு ஜாதி மோதலா இருக்கட்டும்.
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
அது ஒண்ணு இல்லையா?
ஓகே, இல்ல இந்த இடத்துல தான் என்ன ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுன்னா, இப்பதான் பிரதமர் இதை பற்றி பேசணுமா? இவ்வளவு நாட்களா மணிப்பூர் கலவரம் பற்றி இவர் பேசவே இல்லை, பல நாடுகளுக்கு பயணப்பட்டார், ஏன் இதை பற்றி பேசல?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
மணிப்பூர் கலவரம் அப்படிங்கறதே அரசுக்கு சற்றும் சம்பந்தம் இல்லாத, பிஜேபியோட பாலிசிக்கு சற்றும் சம்பந்தம் இல்லாம.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இதுவரைக்கும் மணிப்பூர்ல இவ்வளவு மோசமா கலவரங்கள் நடக்க நடக்க ஒரு உயிர் கூட அரசாங்கத்தோட தரப்புல இருந்து எதுவும் போயிடக்கூடாதுன்னு இந்த அரசாங்கம் பொறுமையாவும் அதே சமயம் உறுதியாகவும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
பாரு, இது நான் உனக்காக செய்யல, எனக்காக செய்யறேன். கமெண்ட்ரி.
தலைமுறை தொலைக்காட்சி நேரடியாக அங்க போயிட்டு ஒரு ரிப்போர்ட் பண்ணதுல அங்க போதைப் பொருள் சார்ந்து ஒரு மிகப்பெரிய மாஃபியா இருந்தது. அது தொடர்பாகவும் பல்வேறு நடவடிக்கைகளை பாரதிய ஜனதா அரசு, பிரான் சிங் தலைமையிலான அரசு எடுத்தது தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சைகள் வந்ததாக சொல்றாங்க.
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்?
ஒண்ணும் பண்ண வேண்டாம், அது தானா நடக்கும். நீங்க சீக்கிரம் தூங்கண்ணே, எனக்கு வேலை இருக்கு, காலைல பாப்போம்.
தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கு நிர்வாணப்படுத்தப்பட்டது வந்து பாரத தாய் தான், அதை நினைச்சு வந்து பாரதிய ஜனதா கட்சி வெட்கப்படணும்னு சொல்றாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சாங்க.
ஏன்னா தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஏன் இதை பேசவில்லை, ஏன் பிரதமர் போகலைங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.